நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா கர்ப்பமா இருக்கிறது நம்ம இலக்கியாவுக்கே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா, நம்ம அஞ்சலி கர்ப்பமா இருக்கிறது நம்ம அஞ்சலிக்கே தெரியல. என்னடா இது புது கணக்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆமாங்க நம்ம அஞ்சலி பொய்யா கர்ப்பமா இருக்கேன் கர்ப்பமா இருக்குன்னு சொல்லிட்டு ஊரையும் உலகத்தையும் ஏமாத்தின்னு இருந்தா இப்போ அவ கர்ப்பமா இருக்கான்னு சொல்லிட்டு நிரூபிச்சுட்டாங்க. இந்த ஒரு தருணத்துல எப்படி நான் கர்ப்பமானேன், என் வயிற்றுல எப்படி குழந்தை இருக்கு, நான் குழந்தை பெற்றுறதுக்கே தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு டாக்டர் ரிப்போர்ட் தந்துட்டாங்களே, ரத்த வாந்தியெல்லாம் எடுத்தனே, இப்போ எது இப்போ எப்படி அது சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல குழப்பத்துல ஒரு பக்கம் தலையை கீறின்னு யார் பெற்ற மகளோ நான் யார் பெற்ற மகளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி ஒரு பக்கம் சுத்தின்னு இருக்கா. இந்த மாதிரி ஒரு தருணத்துல, ஏ அஞ்சலி உனக்கு வேற யாரும் ஹெல்ப் பண்ணல வேற யாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் தாங்க, நூறு டாக்டர். அவங்களுக்கு வந்து பயம் வந்துருச்சு. இப்போ அஞ்சலி மாட்டினா அவளுக்கு ரிப்போர்ட் கொடுத்தா டாக்டர் எல்லாருமே மாத்தியாங்க. அந்த டாக்டர் எல்லாருமே சேர்ந்து இந்த கவர்மெண்ட் டாக்டர் வேலைக்கு வாங்கிட்டாங்க. இந்த கவர்மெண்ட் டாக்டர் இப்போ என்ன பண்ணாங்க, கரெக்டாக அஞ்சலிக்கு ஆப்பு திருப்பி விட்டாங்க. ஆடாடா என்னடா அப்ப அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பிரெக்னென்ட் இல்ல, இப்ப அஞ்சலி கர்ப்பமா தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது ஆப்பை திருப்பி விட்டுக்கிறாங்க. எதனால கடுப்பான நம்ம இலக்கியமா கௌதம் என்ன பண்ண போறாரு, எல்லாரையும் சேர்த்து வச்சு கூட்டடிக்க என் வயிற்றுல குழந்தை இல்லைன்ற விஷயத்த கன்ஃபார்ம் நிரூபிக்க தான் போறாங்க. லாஸ்ட்ல உண்மை எல்லாமே ஒரு பக்கம் தெரிய வந்து லாஸ்ட்ல அடி அடி பொலி தான் அவளுக்கு அப்படியே சும்மா பொழந்து கட்ட போறாங்க. ஜெயில போய் களி தின்ன தான் போறாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல எதுக்கு இவங்களை தள்ளப்படணும், ஏன் இவங்க இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எல்லாம் கொழுப்பு தாங்க, எல்லாமே கொழுப்பு தான். கொழுப்புல ஆடுறதுதான். கம்முன்னு சைலண்டா இருந்தா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. தேவையில்லாம தன்வாயே தனக்கெதிரி அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சும்மா சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இப்ப நடந்துன்னு இருக்கு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போடுவோன்ட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்காங்க. அவன் வந்து ஒரு பக்கம் எப்போ அந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா டேய் அப்படின்ற மாதிரி தாங்க நம்ம எஸ்எஸ்கேவோட தொல்லையும். எப்ப பார்த்தாலும் நொய்யி நொய்யி நொய்யின்னு ஏதாலும் ஒண்ணு பண்ணுனே இருக்காரு. போன் பண்ணி நான் கௌதம நல்லா அவன் பொண்டாட்டி அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு நின்றா போல, அஞ்சு வயசுல குழந்தை இருக்குன்னு நிரூபிச்சிட்டாங்க போல. ஏப்பா இதை ஃபர்ஸ்ட் தானப்பா சொல்லுங்க அஞ்சு வயசுல குழந்தை இருக்குன்னு, ஏன்பா நீ மட்டும் நம்பாம உன் பொண்டாட்டியும் நம்பாம ஊரவே இப்படி ஏமாத்தி நிக்கிற? இது மாதிரி அடிச்சு பொழைக்கிறதுக்கு நாலு பேர் காலில் வந்து பிச்சை எடுத்து டீசெண்டா பொழைச்சில்லாம எதுக்கு இந்த மானங்கண்ட பொழப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, டேய் எஸ்எஸ்கே தேவையில்லாம வார்த்தையை விடாத, என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியாது, தெரிஞ்சா பேசு, தெரியலனா சப்பு சுப்புன்னு சைலண்டா இருக்கணும், இல்ல மாவனை செஞ்சு விட்டு போய் நேர்ந்துருவேன் அப்படின்னு சொல்ற மாதிரி பேச ஆரம்பிக்க. நீ என்னதான் பட்டாலும் திருந்த மாட்டப்பா, தெரிஞ்சு போச்சு, உங்ககிட்ட பேசி யூஸ் இல்லை, சரி அதை விடுப்பா உன் பிரச்சனை அது, நான் அதை பேசி ஒன்னா போகுது அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களே அவங்க இருந்து என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அந்த டாக்டருக்கு போன் பண்றாங்க. சரி என்னடா எடுத்தாரேன். அந்த டாக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த கௌதம் தான் எல்லாத்தையும் பண்ணதே அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் மேல ரூட்டை திருப்பி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. ஆனா என்ன நடக்கும் ஏது நடக்குன்னு சொல்லிட்டு யாராலையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாதுங்க.
வரலாம் யாராச்சும். சரி ஓகே கைஸ், எனக்கும் முக்கியமான டியூட்டி வந்துருச்சு, என் செல்லக்குட்டி வந்துச்சு. அடுத்து என்ன பண்ணுவோன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஆனால் அதை தான் இப்போ சொல்ல மாட்டேன். ஏன்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க, பார்த்துக்கிட்டு மட்டும் இருங்க. அது மட்டும் நம்ம சேனலுக்கு போதும். சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.